தங்களுடைய தளங்களில் வெளியிடப்படும் டீப் ஃபேக் எனப்படும் போலி வீடியோக்கள் குறித்த தகவல்கள் மத்திய அரசின் விசாரணை அமைப்புகளுக்கு தரப்படுவது குறித்து பயனாளிகளுக்கு எச்சரிக்க வேண்டும் என்று சமூக வலைதளங்களுக்கு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. தமிழக அரசு கேட்ட வெள்ள நிவாரணத் தொகையை மத்திய அரசு வழங்க வலியுறுத்தி ஜனவரி 3ஆம் தேதி சென்னை நுங்கம்பாக்கம் சாஸ்திரி பவனை முற்றுகையிடும் போராட்டம் நடத்தப்படும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலர் பாலகிருஷ்ணன் அறிவித்துள்ளார். குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைதானவர்களின் வழக்குகளை விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அடங்கிய அறிவுரை கழகத்தை மதுரை அல்லது வேறு நகரில் கூடுதலாக ஏற்படுத்தும்படி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிழக்கு திசை காற்றில் வேக மாறுபாடு காணப்படுகிறது. இதனால் தமிழகம், புதுச்சேரி, காரைக்காலில் ஒரு சில இடங்களில் இன்றும் நாளையும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்றும் வரும் 29, 30 ஆகிய தேதிகளில் தமிழக கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த நிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் மேகமூட்டமாக காணப்படும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. இந்தியாவில் கொரோனா தொற்று பாதிப்பு சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. குறிப்பாக அண்டை மாநிலமான கேரளாவில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுவோர் எண்ணிக்கை உயர்ந்து வருகிறது. தமிழகத்தில் 20க்கும் மேற்பட்டோர் தினசரி பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதற்கிடையே சிங்கப்பூர் மற்றும் கேரளாவில் பரவக்கூடிய உருமாற்றமடைந்த JN.1 வகை கொரோனா தொற்றால் தமிழகத்தில் 4 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது பரவி வரும் கொரோனா தொற்று பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாமல் 4 நாட்களில் சரியாகிவிடுகிறது. இதனால் தொற்றால் பாதிக்கப்படுவோர் வீடுகளிலேயே சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கொரோனா தொற்று பாதிப்புக்கு பின் மாரடைப்பு, பக்கவாதம், நுரையீரல் பாதிப்பு உள்ளிட்டவை ஏற்படுகின்றன. அதனால் உயிரிழப்போர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. எனவே கொரோனா தொற்றில் அலட்சியம் காட்டாமல் உரிய சிகிச்சை மற்றும் முன்னெச்சரிக்கையுடன் இருக்கும்படி மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த 18ஆம் தேதி சென்னை மியாட் மருத்துவமனையில் விஜயகாந்த் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். அங்கு அவருக்கு மார்பு சளி, இருமல் காரணமாக செயற்கை சுவாச கருவியுடன் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அவர் நலமுடன் இருப்பதாக கட்சி பொருளாளர் பிரேமலதா விஜயகாந்துடன் இருக்கும் படங்களையும் சமூக வலைதளத்தில் பதிவேற்றினார். அவரது உடல் சீரானதால் சிகிச்சை முடிந்து மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆனார். இந்நிலையில் மீண்டும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் மருத்துவமனையில் விஜயகாந்த் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது வழக்கமான உடல் பரிசோதனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தூத்துக்குடியில் வெள்ள பாதிப்பு பணிகளை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பார்வையிட்டார். பின்னர் MP Kanimozhi, அமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோருடன் ஆய்வு நடத்தினார். இதையடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி நிர்மலா சீதாராமனிடம் அமைச்சர் தங்கம் தென்னரசு 72 பக்கம் அடங்கிய மனுவை வழங்கினார். அதில் சென்னையில் மிக்ஜாம் புயல் ஏற்படுத்திய பாதிப்பு, தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, தென்காசி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் பெய்த அதி கனமழையால் மாநிலத்தில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இப்பேரிடரை எதிர்கொண்டு நிவாரண மற்றும் சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நிதி ஆதாரங்கள் தேவை. தற்போது மாநில பேரிடர் நிவாரண நிதி குறைந்த அளவு உள்ள நிலையில் தமிழ்நாடு எதிர்கொள்ள போதிய நிதி உதவியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என அக்கறையோடு கோருகிறோம் என்று அந்த மனுவில் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் நடக்கவுள்ள பட்டமளிப்பு விழாவில் பிரதமர் மோடியும் முதலமைச்சர் ஸ்டாலினும் கலந்து கொள்ள உள்ளனர். கொரோனா பொது முடக்கம் உள்ளிட்ட காரணங்களால் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடைபெறாத நிலையில் 2024ஆம் ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக 1500க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இவ்விழாவில் பிரதமர் மோடி கலந்து கொள்கிறார். அவருடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் கலந்து கொள்கிறார். இதையடுத்து பிரதமர், முதல்வர் ஆகிய இருவரும் ஒரே மேடையில் பங்கேற்க உள்ளனர். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், நெல்லை, குமரி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் வெள்ளத்தால் சேதமடைந்த கோவில்களை சீரமைக்க 5 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். டெல்லி சாணக்கியபுரி பகுதியில் மேற்காசிய நாடான இஸ்ரேல் தூதரக அருகே குண்டு வெடித்ததால் பீதி ஏற்பட்டது. இதில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளரை முன்னிறுத்தாவிட்டாலும் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் தெரிவித்துள்ளார். ரயில் நிலையங்களில் பிரதமர் படத்துடன் செல்ஃபி பூத் அமைக்கப்பட்டுள்ளதன் மூலம் மக்களின் வரிப்பணம் கோடிக்கணக்கில் வீணடிக்கப்பட்டுள்ளதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. ரயில் நிலையங்களில் மத்திய அரசின் சாதனைகளை விளக்கும் வகையில் பிரதமர் மோடியின் ஆளுயர கட் அவுட்களுடன் செல்ஃபி பூத் வைக்கப்பட்டுள்ளன. சிறிய ரயில் நிலையங்களில் தலா 1.2 லட்சம் செலவிலும், பெரிய ரயில் நிலையங்களில் தலா 6.25 லட்சம் செலவிலும் இந்த செல்ஃபி பூத் வைக்க செலவிடப்பட்டதாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரிய வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது.